யோ லேட் ஆச்சு வாயா.
ஏய் அடி முட்டை பண்ண மூஞ்சியா, என்ன கலெக்டர் வேலைக்கா போறான்? வாடி. என்னடி கதவு சாத்தி வச்சுக்கிறியா?
பத்து தான் சாத்தி வச்சுக்குது, உள்ள இறக்குறாங்க.
Sir watchman sir. இவன்லாம் சார் சார்னு கூப்பிட்டு வர நிலைமையா போச்சு நம்ம நிலைமை. என்ன பண்றது, நம்ம லேட்டா வந்துட்டா மாட்டோம், காத்து காத்து கத்துறானுங்க. இப்போ கதவு சாத்தி வச்சுக்கிறானுங்க, என்ன பண்றது?
பாலிஷ் பண்ற கடை எங்க இருக்குது? யாரை கேட்குறது, என்ன பண்றது ஒன்னும் புரியல. எங்க போறதுன்னு ஒண்ணுமே தெரியல.
யோ இப்போதையா டர் பண்ணி குத்துவல் கொடுக்க போய்ங்கிறான்.
ஆமா
குத்துவலுக்கு ஆட்டையை போட்டாங்க, நல்ல வருமானம் கிடைக்கியா?
கிடைக்கும் தான், ஆனா அவனை நம்ம ஈஸியா ஏமாத்திடலாமா? சரி அவனை கூப்பிடு.
ஓ டர்பாண்டி இங்க வாப்பா.
ஏய் அந்த கை கை காது கை உன்னை தாட்டி கூப்பிடுது.
என்னம்மா என்ன
ஓ டர்பாண்டி இங்க வா.
என்னம்மா என்ன என்னத்த கூப்பிட்டா?
எங்க டரு பண்ணி காலையில வழுக்கத்துக்கு போய் நகரா?
வீட்டுல விசேஷம்பா, அதனால தான் பாலிஷ் பிடிக்க நான் போறேன்.
வீட்டுல விசேஷமா? நீ முக்கியமான விஷயம் நீ போத்தா நீ போ போறியா?
அழகேசா, நல்ல காரியத்துக்கு போறேன், நாதார மாதிரி பேசுறியா அழகேசா?
நாதாரி மாதிரி பேசுனா? டேய் நீ போறதுக்கு டைம் ஆகி போச்சு. ஆனா அந்த சிவராஜுக்கு போனா சொர்க்கலோகம் போய் சேருவ. போ.
உன் புருஷன்கிட்ட சொல்லி வை, ஓவரா பேசுறான். ஓவரா பேசுனா குத்து விளக்கு எடுத்து குத்திடுவேன்.
டேய் சீக்கிரம் வந்த கோழியா, முதல்ல அந்த குத்து விளக்கு நல்லா ஸ்டெடியா புட்டுறா. கை நடுக்குது, கால் மேல போட்டு நல்லா ஸ்டெடியா புட்டுறா.
காலங்காத்தாலே உன்கிட்ட வந்து பேசினேன் பாரு, என் தலை எழுத்தியா.
யோ என்னய்யா திட்டி அடிச்சுத? அந்த வழுக்கு ஆட்டையா போடியா?
ஆமா. யோ டரு பாண்டியா இங்க வாயா.
ஓ, உன் பொண்டாட்டி கோசரம் தான் பாக்குறேன், இல்லைன்னா வேற மாதிரி ஆயிடுவேன்.
டேய் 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 டரு பாண்டியா இங்க வாப்பா, நான் போட்டு தரேன் வா.
பாலிஷ் போட தெரியுமா உனக்கு?
அதெல்லாம் அசால்ட்டா போடுவேன், நான் போடாத பாலிசா?
இந்த ஊர்ல சுத்தி பார்த்துட்டேன், ஒரு கடை கூட இல்லை. நீயே பாலிஷ் போட்டு கொடு.
ஆ விடுப்பா, நான் போட்டு தரேன்.
யோ எப்படி ஒரு ஆயிரம் ரூபாய் தெரியா?
ஏய் டோர் கண்ணிய வெறும் ஆயிரம் ரூபாய் போகுன்ற அஞ்சாயிரம் ரூபாய் தெரிஞ்சு
அழகேசா, உன்னை நம்பலாமா? பாலிஷ் நல்லா போட்டு தருவியா?
நம்மளனா புடி வந்துட்டான் ஓனா மூஞ்சி வழுக்கு தூக்கின்னு.
ஏன்பா அழகேசா கோவப்படுற? நீ பாலிஷ் போடணும்னு எனக்கு தெரியாது அழகேசா, அதனால தான் கேட்டேன்.
ஷூக்கே நான் பாலிஷ் போடுவேன், இதுக்கு போட மாட்டேனா?
சரி அழகேசா, நீ பாலிஷ் போடு, நான் பாக்குறேன்.
பார்க்க கூடாதா, கண்ணு போயிடும், அட்டாக் ஆயிடும். நாங்களே வெளிச்சத்துல போட்டு தான் பார்ப்போம்.
அழகேசா, ஏற்கனவே எனக்கு ரெண்டு கண்ணு போயிட்டு இருக்குது. நீ பாலிஷ் போட்டு வெய், நான் அரை ஹவர் பொறுத்து நான் வரேன்.
அறவில் ஆகாதா, சாயந்தரம் இட்டி போட்டு இருக்குப்பா, அப்பதான் இதுல வெளிச்சம் பளிச்சுன்னு தெரியும்.
இருட்டி போயே வரேன். நீ பக்காவா பல பல பலன்னு பண்ணி வை.
ஏ தொட்டு குச்சிய வரும்போது காசு எடுத்துன்னு வா.
எத்தனை வரேன் எத்தனை வரேன்?
ஏய் பல பல பலனு பைத்தியக்காரன், இதை போய் பாலிசி போகணுன்றான். இப்போ வந்து என்ன பண்ண, எவன் தலைமெல்லாம் பார்த்து கட்டிடணும்.
எவன்னா ஒரு இழிச்சு வாயன் வராதே போயிடுவான். அந்த அலைய கட்டிட்டியா?
கட்டணும், கட்டினா தான் போய்ப்ப.
இல்லடா ச்சே.
வர்றா அடிய.
ஏய் அப்பனு பொண்ணு சும்மா தானே கோழி வழியாக சொல்லிட்டு இருக்கீங்களே. ஏ கைலாசம், என் கூட வேலைக்கு வர நூறுரூவா தரேன்.
என்னயா?
மௌனே சார் வேலைக்கு கூப்பிடுறாரு, போலாமா? ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் தரேன்றாரா.
ஏய் முக்கியமான வேலையில இருக்கோம், நீ போய் வேலைக்கு போறேன்ற. ஓ நீ போயா, நான் வரல.
ஏய் வெட்டி பசங்களா, உங்களை ரெண்டு பேர்த்தையும் வேலையை கூப்பிட்டேன் பாரு, ஏன் தப்பு தான். நான் வே கிளம்புறேன்.
வந்த மகாலட்சுமி துரத்தி விட்டியாடா.
சரி வா, வேற வேலை இருந்தா பார்க்கலாம் வா.
யோ காஞ்சா வராயா, வந்து அலமலை கட்டிட்டியா?
வாட்டமா வரான் பாரு காஞ்சான்.
அவனே இப்ப போற வேலையா நல்ல வேலையா? அந்த ஓனராவது நம்ம பேச்ச கேட்பானா கேட்க மாட்டானா?
அதெல்லாம் நம்ம பேச்சு கேட்காம எங்க போயிடுவான்?
ஆ
டேய் அழகேசன் இருக்கிறான், அந்த பக்கம் அவனை கண்டுக்காம போயிடு.
டேய் காஞ்சா, என்னடா முகத்தை அப்படி திருப்பினே போற? கொஞ்சம் நில்றா.
ஏய் சொல்லு மண்டியா, அங்க என்னடா பாக்குற, வாடா போலாம்.
டேய் டேய் நில்லுங்கடா காஞ்சா.
ஏய் நாங்களே இன்னைக்காவது உழைச்சி சாப்பிடலான்னு போறோம், எங்களை எதுக்குடா கூப்பிடுற?
ஆ ஆ வயசு சாப்பிட்றீங்க. டேய் இங்க வாங்கடா.
ஏம்பா அழகாசா, எதுக்குப்பா எங்களை கூப்பிடுற?
வேற எதுக்கு, ஏதாவது திருட்டு பொருளை நம்ம தலையில கட்டுறதுக்கு தான் கூப்பிடுவான்.
ஏய் ஒட்டுட்டு குச்சே, யாரை பார்த்து திட்டு பண்ணலன்னு சொல்ற? இது எங்க அம்மா விட்டு வச்சு குத்துது. ஆ என்ன தென்னாட்டுல சொல்றான் பாரு.
ஓடனா வாங்கிக்க, வேணா போடா.
போட்டா
வேணாயா போயா வாயா.
டேய் வந்தவங்களை ஏன்டி இப்படி திட்டி அனுப்ப?
நானா ஐயா திட்டினேன், நீ தானே ஐயா திட்டின?
ஆ திட்டினா போட்டான்.
சரி சரி இரு, நானே அவங்களை கூப்பிடுறேன். ஏம்பா காஞ்சா கைலாசம் இங்க வாங்கப்பா.
ஏய் அழகாசம் பொண்டாட்டியே கூப்பிடுறாங்கடா, அவங்க ரொம்ப நல்லவங்கடா, வாடா போலாம்.
டேய் அந்த ஆளுக்கு அந்த திருட்டு தொழில கட்டி கொடுத்தது அந்த பொம்பளை தான்டா.
ஆ
ஏ காஞ்சா, வரலட்சுமி வானான்ட்டு போவாதுடா, வாடா.
ஆ லட்சுமி சாமி விஷயம், நான் போறேன்.
டேய் நைனா சொல்றதை கேளுடா. டேய்
வெட்டி பசங்க வீரா போய் எதுக்குடா போனவன் போயிட்டே இருக்க வேண்டியதானே.
இந்த பாரு அழகாசா, உங்க பொண்டாட்டி கூப்பிட்டாங்களே தான் வந்தோம், நீ கூப்பிட்டு அசிங்கப்படுத்துற பத்தியா?
ஆமா இவர் அசிங்கப்படுத்துறாங்க. ஏற்கனவே நீ அசிங்கமா தானடா இருக்கிற.
ஆ
டேய் தேவையில்ல உனக்கு இதெல்லாம்.
இந்த பாரு காஞ்சா, சுத்தமான கோல்டு விளக்கு சேட்டு கடையில வைக்கிறதை விட உங்களாண்ட பெரியவங்க கிட்ட குத்தாக்கா பத்திரமா இருக்குமேன்னு தான் உங்ககிட்ட கொடுக்குறோம்.
ம் பாத்தியாடா அவனை நம்ம மவுச.
என்னமோ பெருசா பிளான் பண்ணிருக்காங்க போல. டேய் வேணாண்டா.
இவன் நான் பொஸ்குன்னு கோல்டுன்டா, இவ்வளோ நம்மளே மிஞ்சிடுவா பொழுதுவா.
நான் காஞ்சா ஐயா வாங்கிக்கிறீங்களா இல்லையா?
இது சுத்தமான கோல்டு தானாமா?
ஆமா.
இரு நான் கண்டுபிடிக்கிறேன்.
டேய் அசிங்கம் புடிச்சோனே, என்னடா மோந்து பார்த்துட்டு இருக்க?
மவனே சுத்தமான கோல்டு வாடகை எனக்கு நல்லா தெரியும்.
அதேப்படா மோந்து பார்த்தா கண்டுபிடிப்ப?
டேய் மவனே, இதுல கோல்டு பிஸ்கட் வாசனை வருது. நான் எந்த கடைக்கு போனாலும் பிஸ்கட் வாங்கி மோந்து பார்த்து தான் சாப்பிடுவேன்.
டேய் அது பிரிட்டானியா மேரி கோல்டுடா, சின்ன பசங்கள்ட்ட புடுங்கி திம்பி அதானே? ஏண்டா அதுவும் தங்கமும் ஒன்னாடா?
நீ சின்ன பையன், உனக்கு கோல்டு பத்தி தெரியாது. இது பியூர் கோல்டு, அரை கிலோ கேரட்டு.
டேய் இருபத்தி நாலு கேரட்டுன்னு தானே சொல்லுவாங்க, நீ என்னடா அரை கிலோ கேரட்டுன்னு சொல்ற?
டேய் இருபத்தி நாலு கேரட்லாம் சுத்தமான தங்கம் கிடையாது, அரை கிலோ கேரட்டு இதுதான் சுத்தமான தங்கம்.
காஞ்சா தங்க விலை ராக்கெட் விலை போய்கிட்டே இருக்குது. உனக்கு அடமானம் தான் நான் வைக்கிறேன். ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடு, நான் போட்டுக்கிறேன்.
டேய் மவனே, அவன் பத்தாயிரம் தான் கேட்குறான். இதை எத்துமா பேங்க்ல வச்சோம்னா ஒரு லட்ச ரூபாய் தருவான். நம்மளுக்கு எவ்வளோ லாபம்? தொண்ணூறாயிரம். மனே, இதுதான் பிஸ்னஸ் டெக்னிக்கு. பார்த்து அச்சுன்னு வச்சுக்கோ, பணக்காரனும் ஆயிடலாம்.
டேய் அழகேசன் திருட்டு பையன்றது சின்ன பசங்க கூட தெரியும், கெழுத்து பையன் உனக்கு தெரிய மாட்டேங்குதாடா. எத்தனை தடவை அவன்கிட்ட நீ ஏமாறுவ?
விட்டதை பிடிக்கணும்னா சில விஷயங்களை நம்ம பண்ணி தான் ஆகணும் மைசான்.
தலையெழுத்து நீ திருந்தவே மாட்ட.
இப்ப பாரு என் கதைய. மவனே, இத்த புடி. அழகாசா, நீ பத்தாயிரம் ரூபாய் கேட்ட, என்கிட்ட ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்குது, புடி வச்சுக்கோ.
டேய் என்னடா ஐநூறு ரூபாய் கம்மியாக தரடா. டேய்
யோ காஞ்சான நம்பூருக்காரு, அந்த ஐநூறு ரூபாய்க்கு டம் கட்டின்னு பேசிங்கிற.
அதுக்கு இல்லடி, நம்ம கேட்டதே பத்தாயிரம் தானே.
காஞ்சாண்ணா அவர் அப்படிதான் பேசுவாரு, நீ அடிக்கிற வெயில கத்துட்டு போற, நீ போன.
ஆ சரிம்மா. ஏ மவனே, அந்த அம்மாவுக்கு என் மேல இருக்கிற அக்கறையை பார்த்தியா? நான் கருத்துடக்கூடாது, சீக்கிரமா போங்க வீட்டுக்கு சொல்லுது பாரு.
டேய் இந்த மாதிரி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபா லம்பா வந்தது.
டரு பண்ணி கேட்டா என்னய்யா சொல்லுவ?
கோவிந்தா வாடி போலாம்.
வேலையா?
வேலை கரெக்டாக இன்னைக்கு ஆப்பிட்டுக்கிச்சே, நாளைக்கு பார்த்துக்கலாம்.
மவனே, அது இருக்குது பாரு சொசைட்டி பேங்க்கு. வாடா, மேனேஜர் கூட உட்காந்துக்கிறாரு. சார் வணக்கம் சார். வாடா உட்கார மவனே.
சொல்லுங்க பெரியவரே, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
இந்த சில்லற பையில போயிட்டு பெரியவருங்கிறான், இவன் சரியான டம்மி பீஸா இருப்பான் போல.
இந்த கோல்டு விளக்கு அடகு வைக்கலான்னு வந்திருக்கேன் சார்.
கோயிலுக்கு டொனேஷனா? அதெல்லாம் அங்கே தரத்தில்ல, கிளம்புங்க.
மவனே, என்னடா அவன் வெட்டி கேட்கறான்?
டேய் நீ பேசுறது அவனுக்கு புரியாம இருந்திருக்கான், அதான் கேட்கறான். இரு நான் கேட்கறேன், நான் சொன்னா அவனுக்கு புரியும். சார் இந்த கோல்டு விளக்க அடகு வைக்கணும்.
அம்மன் கோயிலுக்கு தான் கேட்குறீங்க, எனக்கு புரியுது. ஆனால் இது பேங்க் கேச்சேப்பா.
டேய் நைனா நான் கரெக்டாக தானேடா பேசுறேன்.
பா கிளம்புங்கப்பா, கஸ்டமர் ஒரு நேரமாச்சு, கிளம்பு கிளம்பு.
மவனே, அவனுக்கு காது கேட்காது பழகுது. இப்ப பாரு சார், இது கோல்டு விளக்கு, இதை அடகு வைக்கிறதுக்காக வந்து இருக்கிறோம்.
நீங்கள் கோயிலுக்கு தான் கேட்குறீங்க, எனக்கு புரியுது. ஆனால் இந்த பேங்க்லேருந்து பணம் எடுத்து தர முடியாது.
ஏ மவனே, என்னடா இது? நான் கோயில்ன்றேன், அவன் கோல்டுன்றான்.
டேய் பைத்தியக்காரா நீ மாத்தி சொல்றடா.
பா போறீங்களா இல்லையா? கிளம்புங்கப்பா, டைம் ஆச்சு.
மவனே, ஒரு ஐடியா.
டேய் நீ சும்மாடா, அதான் பேனா வச்சுக்கிருக்கான்ல, நான் எழுதி காட்டுறேன் இவன்ட்ட.
கோல்டை அடகு வைக்க வேண்டும். எப்பா வந்ததே சொல்ல வேண்டியதானப்பா, அதுக்கு தான்ப்பா கடை பேங்க் எல்லாம் வச்சுன்னுக்கிறோம். அதை விட்டுட்டு நீங்கள் டொனேஷன் கேஷன் பேசினுக்கிறீங்க.
அட செவட்டு பையில, இதாண்டா ஆரம்பத்திலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன்.
சரிப்பா, கோல்டு எங்க?
எது கோல்டா? இதான் சார் அந்த கோல்டு.
ஏய், கோல்டு கேட்டால் பித்தளையை கொடுக்குற, கோல்டு எங்க?
என்னது பித்தளையா? சார், அரை கிலோ கேரட் இது.
இது அம்மன் கோயில்ல திருடுனீங்களா? இது திருட்டு வேலைக்காரா? இருடா போலீஸு கூப்பிடுறேன்.
என்னடா போலீஸுக்கு லிசன்றான்?
டேய் இதுக்கு தாண்டா அந்த அழகேசன் பையன்ட்டு எதுவும் வாங்காதன்னு சொன்னேன். என் விளக்கு வாங்கிட்டு வாடா, எஸ்கேப் ஆகுடா.
ஏய் ஏய் இருக்குடா, திருட திருட திருட.
மவனே மவனே இருடா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். அவன் தான் சேவடனாச்சு, அவன் எப்படி போலீஸ் போன் பண்ணி சொல்லுவான்?
நம்ம வேணா போய் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோமா?
கரெக்டா மவனே.
டேய் பிஞ்ச செருப்பே வாடா.
டேய் நானா, இது கையில் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு ஆபத்தாண்டா.
மவனே அங்க பார், ஒரு ஆண்டி நிக்குது, அந்த ஆண்டி கிட்ட வித்துருவோம்.
ஆ வா.
Aunty aunty aunty.
நீ கிழட்டு பல யார் பத்திர ஆண்டின்ற போட்டனா அப்படி.
ஏன்டா கெழுத்து பையில, இவங்களை பார்த்தா உனக்கு ஆண்டி மாதிரியே தெரியுது. அத்தை
மவனே கூப்பிடுதான் கூப்பிடுற, சித்தின்னு கூப்பிடாடா.
ஏய் யாருக்கு யாரா சித்தி போட்டனா?
எக்ஸ்கியூஸ் மீ, வேணாம், அவனே இன்னைக்கே நாளைக்கேன்னு இருக்கிறான், தேவையில்லாம கொலை கேஸ் வாங்கிடாதீங்க.
என்னது கொலைகேசா? ஏய் யாரா நீங்க? என்னடா வேணும்?
மேடம் இதை வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு அமௌண்ட்டு கொடுத்தீங்கன்னா நாங்கள் போயிடுவோம்.
ஏய் ஏன் வீட்டு விளக்கு கொண்டு என்கிட்டயே கொடுத்துட்டு காசு கேக்குறீங்க? ஏதுடா இந்த விளக்கு உங்களுக்கு? ஏய் ஏது? ஏய் எங்கடா திருடி வந்தீங்க என் விளக்க?
ஆண்டி, இதை நாங்கள் திருடலாம் இல்லை, அந்த அழகர் சென்டர் தான் வாங்கிட்டு வந்தோம்.
டேய் என் புருஷன் கல்ல பாலிஸ் போறதுக்காக எடுத்துட்டு போறான்டா, அந்த விளக்கு அப்புறம் உங்க கையில வந்துச்சு?
பாலிசு போட ஏற்று போன வழக்காது, அந்த அழகாசன் நம்மளுக்கே பாலிசு போட்டானே.
ஆண்டி, இதை வச்சுட்டு உங்களால் முடிஞ்ச ஒரு காசு கொடுங்க ஆண்டி.
என்ன சொன்ன? என்ன கேட்டோம்?
ஆண்டி,
என் வீட்டு விளக்க திருடி கொண்டாந்து என்கிட்டயே கொடுத்துட்டு என்கிட்டயே காசு கேக்குறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்,
ஏன் ஆண்டி உங்க வீட்டு பொருளை அடுத்தவங்கள்ட்ட கொடுத்தா காசு கேட்டோம், உங்கள்கிட்ட கொடுத்து தானே காசு கேட்டோம்.
எவ்வளவு திமிரு இருந்தா என்ன திமிரு இருந்தா? ஏய் கிளண்டு மேல சொல்றாங்க உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா?
ஆண்டி ஆண்டி ஒரு நிமிஷம், உங்க மேக்கப் லைட்டா கலந்த மாதிரி இருக்கு.
என்னடா என்னது நோக்கம் கலந்துருச்சா?
டே மவனே போண்டா சாப்பிட்றா, சூப்பரா இருக்குது, சூடா இருக்குது.
ஏண்டா அந்த ஆண்டிட்ட மாட்டி விட்டு போண்டா சாப்பிடுன்னு கிண்டலா பண்ற உன்ன?
மவனே அப்பா அடிக்கிறது தப்பு, மவனே அப்பா அடிக்கிறது தப்பு.